உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி கொண்ட ஒருவருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எவ்வாறு செய்யப்படுகிறது?
இதுவும் பொதுவாக சில சமயம் காணப்படுற ஒரு சுச்சுவேஷன் தான். ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இவ்வளவு பிஎம்ஐ 39, உங்கள் ஹைட்டுக்கு இவ்வளோ வெயிட்டு, இது இவ்வளோ கூடுதலாக இருந்தாக்கா பொதுவாக பண்ண வேணான்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அது பிறகு இந்த மாதிரி மூட்டு வலியால் வர பேஷண்ட்ஸுக்கு இன்னொரு ப்ராப்ளம் அவங்க என்ன சொல்கிறதுனா, சாப்பிட்றதை குறைக்க முடிஞ்சாலும் என்னால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இந்த மூட்டு தேய்மானத்தினால இந்த வலினால் செய்ய முடியல அப்படின்ற கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சமயம் நாங்கள் மூட்டு மாற்று சிகிச்சை பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. ஏன்னா அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகணும். அண்டு அந்த மூட்டு சரி பண்ண பிறகு அவங்களால கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்ய முடிஞ்சு வெயிட்டை குறைக்கிறதுக்கான சாத்தியம் உண்டு. ரொம்ப மிக ஓவர் வெயிட் உள்ள ஒபிசிட்டி பேஷண்ட்ஸுக்கு ஒரு சில சுச்சுவேஷனில் நான் வந்து எங்களோட ஒபிசிட்டி டாக்டரிடம் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு அவங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா அந்த எடைக்குறைவு ஆப்ரேஷன் பண்ணின பிறகு ஒரு சில பேருக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த இம்ப்ளான்ட் தாங்குமா அப்படின்ற கேள்வியை பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு இம்ப்ளான்ட்டும் மிஷின் டெஸ்டிங் பண்ணி இத்தனை சைக்கிள்ஸ் அப்படின்ற ஒரு அது இம்ப்ளான்ட்டாக அப்ரூவல் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா இம்ப்ளான்ட்டும் டெஸ்டிங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வருது. இந்த 30-35 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே வந்து சாதாரணமாக ஒரு 70-80 கிலோ உள்ள பேஷண்ட்ஸ் தான் முக்கால்வாசி பேர் இருந்தாலும் மிஷின் டெஸ்டிங்கில் அது ஒரு 200 கிலோ வரைக்கும் தாங்குமான்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் அது ஒரு ப்ராடக்டாக வெளியில் வருது. அதனால் ஓவர் வெயிட் பேஷண்ட்ஸுக்கும் இது நாங்கள் போடுறப்ப அது 10 வருஷம் 15 வருஷம் தாங்கும் அப்படின்ற ஒரு சாத்தியம் இருக்குது. ஆனால் பொதுவாக முழங்கால் மூட்டு பொறுத்த வரைக்கும் வெயிட்டு குறைவாக இருந்தால் நம்ம இயற்கையாக உள்ள மூட்டும் சரி, நம்ம செயற்கையாக பொறுத்த மூட்டும் சரி, அதிக நாள் வரக்கூடிய சாத்தியம் அதிகம்.